ம். என்ன பப்பாளி நட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
இந்த பப்பாளி நட்டு ஏழு மாதம் ஆகுது.
எப்படி நட்டீங்க? என்ன நாற்றெல்லாம் எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
செந்தில் பப்பாளி கம்பெனியிலேருந்து நாற்று கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஒரோட ஒரு நாற்றோட விலை அஞ்சு ரூபா முப்பது பைசா.
ஆ
ஹைப்ரிட் ஜிண்டாக் ரகம்.
ஆ
நட்டு அஞ்சு மாசத்துல பால் எடுக்கிறதுக்கான ஈல்டுக்கு வந்துடும்.
ம் ஆ
முதல்ல நல்லா உழ போட்டு ஏழு அடிக்கு ஏழு அடி ஏழு அடி வித்தியாசத்தில் நாற்று நடணும்.
ஆ ஆ
அறுபதாம் நாள் உரம் வைக்கணும்.
என்ன உரம் வைக்குவீங்க?
நான் மண்புழு உரமும் அசோஸ்பைரில்லம், ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா, வேம், விரிடி இதெல்லாம் கலந்து வச்சேன்.
ம் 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 கலந்து எத்தனை நாள் வச்சுருக்கணுமா?
ஆமாம், ஒரு ஒரு வாரம் வச்சுருந்து வைக்கணும்.
ம் ஆ
சும்மா அறுபதாம் நாள் சும்மா லைட்டாக கொடுத்தா போதும்.
ஆ
அப்புறம் நூற்றி இருபது நாளில் ஒரு மரத்துக்கு ஆறு கிலோ வீதம் அதே ரேஷியோவில் கலந்து கொடுத்தான்.
ஆ
அஞ்சாவது மாதத்தில் பால் எடுக்க வந்துடும்.
ஆ
அஞ்சு மாதத்தில் பால் எடுக்க வந்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் நாற்று நடணும்.
ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் நாற்று நடணும். பால் வந்து ஒரு வாரம் ஒரு நாள் எடுப்பாங்க.
ம்
ஒரு ஏக்கருக்கு நல்லா அந்த எருவுச்சத்து காட்டில் இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் எடுக்கலாம்.
ம் ம்
அதிகபட்சம் சராசரி ஐம்பது கிலோ ஏக்கருக்கு வாரம் எடுக்கலாம்.
ம்
ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ எடுத்தோம்னா நான் நாலு வாரத்துக்கு இரநூறு கிலோ பால் எடுக்கலாம்.
எடுத்து பாலெல்லாம் எங்கே கொண்டு போவீங்க?
அவங்க செந்தில் பப்பாளி கம்பெனின்னு ஒட்டாந்தட்டில் சென்டர் வச்சுருக்காங்க.
ஆ
அவங்க கொண்டு அவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்துட வேண்டியது.
ஆ
ஒரு கிலோ பால் நூற்றி பன்னெண்டு ரூபா அவங்க ரேட்டு கொடுத்துட்றாங்க.
ஆ ஆ
பால் எடுக்கிறதுக்கு லேபர் சார்ஜ் ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா நம்ம கொடுக்கணும்.
ஆ
அது போக ஒரு கிலோவுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு பால் பால் காசு மிச்சம் வரும்.
ஆ
ஒரு ஒவ்வொரு மரத்துலையும் அறுபது நாளைக்கு பால் எடுத்தோடனே பால் எடுத்த காயை அறுபதாம் நாள் காய் ஒடிப்பாங்க.
ம் ம் ம்
குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு எட்டு டன்லேருந்து பத்து டன் காய் எடுக்கலாம்.
ஆ காயும் எடுத்துக்குவாங்களா அவங்களே?
காய் அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ஆ
காய் ஒரு கிலோ மூணு ரூபான்னு அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ஆ
வேற மருந்து இதுக்கு அதிகமாக மருந்து அடிக்க வேண்டியதில்லை. தண்டல்கள் நோய் ஒன்று மட்டும் வருது.
ஆ
அதுக்கு அதுக்கு வந்து ரிடோமில் அப்படிங்கிற மருந்து வாங்கி, ரிடோமில்
ரிடோமிலா? மரத்துக்கெல்லாம் அடிக்கலாமா?
மரத்துக்கு அடிக்கிறதுல அந்த தண்டல்கள் நோய் உள்ளதுக்கு கலந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் வீதம் கலந்து வேரில் ஊற்றி விடுறது தான்.
ஆ ஆ
மற்ற ரசாயன மருந்து அடிக்க வேண்டியதில்லை.
வேறு எதுவும் போ தாக்காது. ஆ
வேற இந்த வெள்ளை பப்பாளி மாவு பூச்சி அது விழு முன்னெல்லாம் விழுந்திருக்கு.
மாவு பூச்சி. ஆ ஆ
இப்போ அதுக்கு பேராசிட் அப்படின்னு பொறி மருந்து கொடுக்குறாங்க.
ஆ பப்பா
அது கொண்டு வந்து ஆமாம் அது கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டு அழிச்சிருது.
ஆ
அதனால நோய்க்கு பற்றி
அந்த பொறி வண்டி எங்கே வாங்குவீங்க?
கோவை வேளாண்மை கல்லூரி
விவசாய கல்லூரியில்.
விவசாய கல்லூரியில், யூனிவர்சிட்டி.
ஆ அங் ஆ நீங்களே போய் வாங்கிட்டு வந்துடுவீங்களா அவங்க?
இல்லை, அது கம்பெனிலேருந்து சொன்னால், இப்போ செந்தில் பப்பாளி கம்பெனிலேருந்து சொன்னோம்னா அந்த மாதிரி பப்பாளி மாவு பூச்சி விழுதுன்னு சொன்னால் அவங்களே வாங்கிட்டு வந்து விட்டுறாங்க.
ஆ அது பூச்சி விழுவுறதுக்கு ஏதாவது அறிகுறி தெரியுமா?
ஆமாம், வெள்ளை வெள்ளையாக இருக்கும் நிறையா.
ஆ
அது ரொம்ப வறட்சி தா இருக்கக்கூடிய காலங்களில் தான் அது விழுவுது.
ஆ
மழை நிறையா பெஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது விழுவுறதில்ல, வராது.
குளிர்ச்சியான நேரத்தில் வராது. ஆ ஆ பப்பாளி போட்டால் நல்ல லாபமா?
வெயில் காலத்தில் தான் வருது, லாபம் வருது.
ஆ செலவு கம்மியாக இருக்குமா?
ம் செலவு மற்ற களை எடுப்பு முதல்ல அஞ்சு மாதத்துக்கு தான் களை எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் நிழல் அடைச்சதுனால களை எடுப்பு இல்லை, ரசாயன மருந்து அடிக்கிறது இல்லை. எட்டு நாள்லேருந்து பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி பாய்ச்சினா போதும்.
ஆ
அதனால மற்ற இதர செலவுகள், லேபர் சார்ஜ் கம்மியாக இருக்குது.
வேறு உரமெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்க?
அறுபது நாளைக்கு ஒருக்கா இயற்கை முறையில் இந்த மாதிரி உரம் கொடுத்தோம்னா பால் ஈல்டு கூட வருது.
ஆ
ஆனால் கம்பெனி சிபாரிசு வந்து டிஏபி ப்ளஸ் பொட்டாஸ் ரெண்டே தான் கொடுக்க சொல்கிறாங்க.
ஆ ஆ ம்
அது கொடுக்குறவங்களுக்கும் வருது. நான் பெரும்பாலும் இயற்கையில் தான் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு டேஸ்ட்டாக இருக்குது.
இயற்கையிலே தான் கொண்டு வர்றீங்க. பழமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆ
பழமும் அவங்களே எடுத்துக்கிடுவாங்க, காய் எல்லாமே அவங்க கம்பெனியில் எடுத்துக்கிடுவாங்க.
ஆ அப்போ பப்பாளி நடவு செஞ்சால் நல்ல லாபங்கிறீங்க.
லாபம் ஈட்டலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
நேதாஜி, திண்டுக்கல் மாவட்டம் தர்மத்துப்பட்டி.
ம் சரிங்க, நன்றி.
நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
மொதல் ஒரு ஏக்கர் போட்டு அது ரெண்டு வருஷம் எடுத்தேன். அது தண்ணி பத்தாதனால காஞ்சி வச்சு இப்போ இது நட்டு ஆறு மாதம் ஆகுது.
ம்
நட்டையிலேருந்து அஞ்சாவது மாதம் பால் எடுக்க வருது. ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ந்து ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கலாம்.
சரிங்க, நன்றி.